அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே வந்து வச்சுக்கலாங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிறப்பான அற்புதமான நாளாக இந்த நாளை வந்து நமக்கு பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது. இந்த நாளில் என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பங்குனி மாதத்தின் முதல் தேதி, தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அதனுடைய முதல் தேதி அப்படிங்கிறது எப்போதுமே ஒரு விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் அந்த முதல் தேதியானது சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணில் உதிச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்லலாம். சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறு. அது இன்னைக்கு மார்ச் மாதத்தின் பதினைந்தாம் தேதின்னு வரக்கூடிய அந்த ஒன்றையும் அஞ்சையும் ஆட் பண்ணணும், நமக்கு ஆறுங்கிற நம்பர் வந்து கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குது. அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சனிக்கிழமை, சனீஸ்வரருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது எட்டு. அபரிமிதமான பணவரவை தரக்கூடிய நம்பர்னு பார்க்கும்போது எட்டுங்கிற நம்பர் வந்துட்டு சொல்லலாம். மேலும் இந்த எட்டுங்கிற நம்பரோட தொடர்புடையது தான் இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து முடிவில்லாத பணவரவை தரக்கூடியது. அப்போ இந்த சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. இவை தாண்டி கேட்டதை கேட்டபடியே நிறைவேற்றி தரக்கூடிய த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற போர்ட்டலும் இன்னைக்கு நமக்கு இருக்குதுங்க. இது எப்படி இங்கே சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம்ங்கிறது மூன்றாவது மாதம். அப்போ நமக்கு இங்கே மூணுங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்தது ஆறுங்கிற நம்பர் இன்னைக்கு தேதி பதினஞ்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வர ஒன்றையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆறுங்கிற நம்பர் வந்து கிடைச்சிரும். அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற எண் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு நம்ம ஆட் பண்ணும்போது வந்து கிடைச்சிரும். இத்தனை சிறப்பும் சேர்ந்து இந்த நாள்லேயே இருக்கிறதுனால தான் குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம், அடுத்ததாக தண்ணீரை வச்சு த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தடை பயன்படுத்தி ஒரு பரிகாரம், கற்பூரவள்ளி இலையை வச்சு ஒரு பரிகாரம், அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை இன்று இரவுக்குள்ளே மூணு முறை மட்டுமே சொல்லிட்டோம் அப்படின்னாவே நமக்கு பண கஷ்டம் மன கஷ்டம் ரெண்டுமே வராது என்பது குறித்து ஒரு பரிகாரம். அடுத்ததாக மூணே மூணு கிராம்பை வச்சு ஒரு பரிகாரம். அடுத்தது ஒரு பத்து ரூபாய் நோட்டை ஒரு குறிப்பிட்ட முறையில் சுருட்டி வைப்பதன் மூலமாக பல கோடி ரூபாய்க்கும் அதிபராகக்கூடிய பாக்கியம் தரக்கூடிய ஒரு பரிகாரம்னு நிறைய வந்து இந்த ரெண்டு நாட்களாக வீடியோக்கள் வந்து போட்டுட்டு இருந்தோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு அப்படிங்கிறதுனால தான். இப்படி இத்தனை விதமான பரிகார முறைகள் சொல்லியிருந்தும் உங்களால் வந்து சூழ்நிலை காரணமாக எதுவுமே வந்துட்டு செய்ய முடியல, அந்த பொருட்கள் எங்களுக்கு கிடைக்கல, செய்யற மாதிரி அமைப்பு வந்து எங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்காக தான் இந்த பதிவு. இதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாவே அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த முதல் தேதியில் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது அந்த மாதம் முழுவதும் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து தொடரும். அதனால் குறைஞ்சபட்சம் இப்போது இந்த வீடியோவில் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னாவே போதும், இந்த பங்குனி மாதம் முழுவதும் உங்களுக்கு பண வரவுக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது அப்படின்னே சொல்லலாம். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டால், பணத்தேவை இருக்குதுன்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தடை வந்துட்டு செஞ்சிடலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. சரி, அது என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாமா? இப்போ நான் ஸ்க்ரீனில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பிக்சர் வந்து காட்ட போகிறேன். இது வந்து மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான ஒரு பிக்சர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் வெறுமனே அப்படியே ஜஸ்ட் பார்க்காம நான் எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரி அந்த பிக்சருக்குள்ளே நீங்களும் போயிட்டு அங்கே இருக்கிற ஒவ்வொன்றையும் நீங்கள் உன்னிப்பாக வந்து கவனிக்கணும். நல்லா வந்து கவனிக்கணும். ஏன்னா நீங்கள் என்ன வந்து கவனிக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய ஆழ் மனசில் வந்து ரெஜிஸ்டர் ஆகும். இதை வந்து விசுவலைசேஷன் டெக்னிக் அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்ம என்ன பார்க்குறோமோ அதை வந்து பதிய வச்சுக்கிறது. மேலும் ஒரு சில விஷயத்தை பார்ப்பதன் மூலமாகவே மணி அட்ராக்ட் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு பிக்சர் தான் இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்துட்டு காட்ட போகிறேன். இதை நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் பொறுமையாக அதே மாதிரி வந்துட்டு பாருங்கள். இதில் மைன்யூட்டான சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன், எக்ஸ்பிளைனும் பண்ணுறேன். நான் சொல்கிறத அப்படியே நீங்கள் லிசன் பண்ணிகிட்டே வந்துட்டு பாருங்கள். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பண கஷ்டமும் நீங்கும். இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வரணும்னு இருக்குதோ அங்கிருந்தெல்லாம் பணம் தடையில்லாமல் உங்கள் தேடி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ அந்த பிக்சர் வந்து பார்த்துடலாம். இதுதாங்க அந்த பிக்சர். இந்த பிக்சரில் பாருங்கள், முதல்ல வந்துட்டு எல்லாமே ஃபஸ்ட்டு எல்லோவிஷ் அண்ட் கோல்டன் கலரில் வந்துட்டு இருக்குது. இதுவே வந்து ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா மஞ்சள் நிறங்கிறது குருவிற்குரியது. அடுத்தது கோல்டன் கலர் அப்படிங்கிறது மணி அட்ராக்ஷனுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இந்த டாப்லேருந்து பாருங்கள், மேலே பாருங்கள், ரூபாய் நோட்டு வந்து நிறைய வந்து பறக்கிற மாதிரி இருக்குது. பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து ரூபாய் நோட்டு வந்து நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அப்படியே வந்து நீங்கள் பாருங்கள். அடுத்ததாக இந்த ரூபாய் நோட்டுக்கு பக்கத்தில் பாருங்கள், ரெண்டு எனர்ஜி சர்க்கிள் வந்து இருக்குது. இந்த எனர்ஜி சர்க்கிள்குள்ளே ட்ரையாங்கிள் ஷேப்பு அஞ்சு இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டார் வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா அபரிமிதமான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுடைய சேனலில் இது குறித்து நிறைய பதிவுகளில் நான் நிறைய விளக்கமே வந்து கொடுத்துருக்கேன். இதில் ரெண்டு எனர்ஜி சர்க்கிள், நடுவில் இந்த ஸ்டார். இதை அப்படியே வந்துட்டு நீங்கள் லிசன் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மணி அட்ராக்ஷனுக்கான குறியீடு, அது யூ மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இதுவும் பார்த்தீங்கன்னா ரெய்க்கியில் பணவரவிற்குண்டான ஒரு குறியீடு. இது வந்து மேக்னெட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்ம இப்போது மணி அஃபர்மேஷன் சொல்லும்போது I am a powerful money magnet அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இது வந்து கோல்டன் மேக்னெட். அடுத்தது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன் த்ரீ சிக்ஸ் அப்படிங்கிற நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பணவரவை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்லலாம். Six nine three six. அதிர்ஷ்டவசமாக இன்றைக்கி நமக்கு த்ரீ சிக்ஸ் நைனும் சேர்க்கை இருக்குது. அந்த சேர்க்கைக்குண்டான எண்களும் இந்த பிக்சர்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவே ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். அடுத்ததாக கீழே பார்த்தீங்கன்னா டாலர் சிம்பல் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டாலர் சிம்பல் அப்படிங்கிறது ரெய்க்கியில் அபரிமிதமான பண வரவை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான சிம்பல்ஸ். அதுவும் பார்த்தீங்கன்னா மூணுங்கிற எண்ணிக்கையில் வந்து கொடுத்துருக்காங்க. குருவிற்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது மூணு. இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறதும் மூணாவது மாதத்தை தான் குறிக்குது. இங்கே மூணு டாலர் சிம்பல் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக கீழே பார்த்தீங்கன்னா ஒரு தேவதை வந்து உங்களுக்கு தெரியுறாங்களா? இந்த தேவதை பார்த்தீங்கன்னா நிறைய பொன்னையும் பொருளையும் நமக்கு அள்ளித்தர மாதிரி வந்துட்டு டிசைன் பண்ணியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார் சிம்பல் பாருங்கள், நிறைய வந்து குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நிறைய வந்து போட்டிருக்கோம். அடுத்தது பக்கத்தில் நிறைய வந்து கோல்டன் காயின்ஸு, அதில் பார்த்தீங்கன்னா டாலர் சிம்பல்ஸ் எல்லாம் வந்து போட்டிருக்கோம். அடுத்தது இந்த பிக்சர்னுடைய இந்த லெஃப்டில் பாருங்கள், உங்களுடைய மொபைல் வச்சுருக்கீங்கும் போது உங்களுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே பாருங்கள், இங்கே வந்து மணி வீல் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது எட்டு திக்குலேருந்தும் பண வரவில் அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறிஞ்சு உங்களை தேடி சக்கரை வேகத்தில் பணம் வரக்கூடிய ஒரு சிம்பல்னு பார்க்கும்போது இந்த மணி வீலை வந்துட்டு சொல்லலாம். இதை வந்துட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. இது அப்படியே பாருங்கள், கீழே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரூபாய் நோட்டை சுருட்டி வச்சுருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு வீடியோவில் ரூபாய் நோட்டை சுருட்டி வைப்பதன் மூலமாக எவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கும், எப்படிப்பட்ட பண சேர்க்கை உண்டாகும் என்பது குறித்து டீட்டெயில்டாக வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். கரெக்டாக இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபாய் நோட்டை சுருட்டின மாதிரி ஒரு இமேஜும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாத்தையுமே பொறுமையாக நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரியே வந்துட்டு நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் ஒதுக்கி அப்படியே பொறுமையாக வந்து பாருங்கள். முடிஞ்சால் இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூட நீங்கள் எடுத்து வச்சுட்டு உங்களுடைய மொபைலில் வந்துட்டு இது ஒரு வால்பேப்பராக கூட நீங்கள் செட் பண்ணிக்கலாம். தினமும் காலையில் கண் முழிச்சதும் நீங்கள் டைம் பார்க்கறதுக்காக மொபைல் எடுக்கும்போது கூட இந்த பிக்சரை வந்துட்டு நீங்கள் ஒரே ஒரு நிமிஷம் டைம் ஒதுக்கி நான் சொன்ன மாதிரியே நீங்கள் பார்ப்பதன் மூலமாக அந்த நாள் முழுவதுமே உங்களுக்கு வந்துட்டு அம்சமாக அமையும். மேலும் பணவரவில் இருக்கக்கூடிய அந்த மணி பிளாக்கேஜஸ் எல்லாமே நீங்கி எதிர்பாராத வகையிலிருந்தும் உங்களுக்கு திடீர் பணவரவும் ஏற்படும். கை நிறைய வந்துட்டு பணம் சேரும். பணத்துக்கு எப்போதுமே தட்டுப்பாடு அப்படின்னு ஒன்று வரவே வராது. எந்த பரிகாரமும் செய்யலினா கூட இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பிக்சர் நீங்கள் இன்றைக்கி நைட்டு பார்த்துட்டு தூங்குங்க. நாளை காலையிலேயே எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு வந்து ஏற்படும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.